யூஸ்வலாக இந்த கொரியர் எல்லாமே பைக்கில் தான் வரும் எங்கள் வீட்டுக்கு. இந்த வாட்டி அமேசான் கொரியர் வந்து இந்த மாதிரி ஒரு வண்டியில் வந்ததுங்க. இதை ஃபர்ஸ்ட் டைம் குட்டம் பார்க்குறான். அதனால வெளியில் போய் உட்காந்துட்டு உள்ளேயே வரமாட்டுறான்.
குட்டா உள்ள வா. குட்டா வா. குட்டா குட்டா டேய் குட்டா, ஏய் மூஞ்சி திருப்புடா. டேய் குட்டா குட்டா, பரவாயில்ல வா, உள்ள வா.
நான் கூப்பிட்டதுக்கு திரும்பி கூட பார்க்காம அங்கேயே கண்ணு வச்சது வச்ச மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதை வந்து துரத்தணும், நம்ம வந்து பாதுகாக்கணும் நம்ம வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பெரிய ஆண்மகன் மாதிரி வாசலில் போய் உட்காந்துட்டு இருக்கான். இத்தினூண்டு குட்டிடா நீ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் வண்டி கிளம்புச்சோ இல்லையோ, அதுக்கப்புறம் தாங்க உள்ளேயே வந்தான். நான் கூப்பிட்டேன், உடனே வந்துட்டான்.
குட்டா போயிட்டாங்க, வா உள்ள வா. வரியா? சரி வா வா.
பார்க்க சின்ன குழந்தைங்க மாதிரி நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சாலும் அவங்களுக்கு அவங்க வந்து வீரந்தான் போல். எல்லா நாய்க்குட்டிகளும் இப்படி தான், அவங்கவுங்க வீட்டை பாதுகாக்கணும், நம்ம அம்மாவை காப்பாற்றணும், அப்பாவை காப்பாற்றணும்னு அவ்வளோ ஆசையாக பார்த்துக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்கள் குட்டி இப்படி பண்ணுமான்னு சொல்லுங்கள். டாடா, பாய் பாய்.